ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிளான வேர்டு, மான நஷ்ட வழக்கு. இந்த மான நஷ்ட வழக்கு அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்றேன். ஒரு பெண் மீதோ இல்லது ஒரு ஆண் மீதோ இல்லாத ஒரு குற்றத்தை அவங்க செய்ததா குற்றம் சாட்டும் பொழுது அதற்கு ரோசப்பட்டு, அதாவது அந்த செய்யாத குற்றத்தை நான் செஞ்சேன்னு சொல்றாங்கல்ல, அதனால நான் ரோசப்பட்டு நான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். எதுக்காக? ஏன் நான் வந்து ஒரு நஷ்ட ஈடு கேட்குறேன் அவங்க கிட்ட. அது பணமாவோ பொருளாவோ, அப்படி இல்லை அப்படின்னா மன்னிப்பு கடிதமாவோ. இதுதான் இந்த மான நஷ்ட வழக்கு. இந்த மான நஷ்ட வழக்கு யார் யார் போடலாம் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலுமே மான நஷ்ட வழக்கு கண்டிப்பாக போடலாம். அதற்கான அவதூறு பரப்பிய உண்மையான செய்தியோட அவங்க வந்து அந்த மான நஷ்ட வழக்கை போடணும். இப்போ எதுக்காக இந்த மான நஷ்ட வழக்கை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா, இந்த மான நஷ்ட வழக்கு அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? அதாவது இப்ப நம்ம சிங்கப்பெண் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த சிங்கப்பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் மீது அவதூறு பரப்பிய அனைவர் மீதும் நான் மான நஷ்ட வழக்கு தொடர்வேன். அதாவது என் மேல சுமத்தின பழியை வந்து யாரும் நிரூபிக்கலைன்னா நான் மான நஷ்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. அந்த அறிவிப்புலயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு யூடியூப் சேனல் லிஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த யூடியூப்லாம் வந்து என்னுடைய பேரை வந்து கெடுக்கிற மாதிரியான ஏகப்பட்ட வீடியோக்களை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்னை கேட்காம என்னுடைய தம்ப்நெயில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க வந்து எனக்கு மான நஷ்டம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கதா ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இது மிரட்டல் கடிதமாட்டம் தான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு. இது மிரட்டல் கடிதமா இல்லை ஒரு வார்னிங்கா அப்படின்றத வியூவர்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா சரி. இது ஒரு பக்கம். இப்ப அடுத்தது இன்னொரு பேஜுக்கு வருவோம். இந்த திவ்யா பல்லச்சின்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க செய்யற செயல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த செயல் ஃபுல்லுமே காமத்தை வெளிப்படுத்தக்கூடிய இரட்டை அர்த்தங்கள் கூடிய வசனங்கள் எல்லாமே, பேச்சுக்கள், நடவடிக்கைகள், இது எல்லாமே இருக்கு. இப்ப அவங்களுடைய வக்கீல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அறிவிப்பு அவர் என்ன விட்டுருக்காருன்னா, இங்க நடந்த எல்லாமே எனக்கும் காவல்துறைக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. அங்க நடந்த விஷயங்களை வச்சு நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்றத ஒரு அறிவிப்பா விட்டுருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திவ்யா பல்லச்சியோட நான் வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர் நான் என்ன பண்ண போறேன்னா, தேவையில்லாம இந்த பேரை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டீங்க. அதாவது ஒரு பிரபலமான யூடியூபருடைய பெயர்களை வந்து இவங்க உள்ள இழுத்துருக்காங்க, இந்த சித்ரான்றவங்க உள்ள இழுத்துருக்காங்க. அதனால நாங்க எங்க சைட்ல நாங்க ஒரு மான நஷ்ட வழக்கு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் மானம் இருக்க மாதிரி, நம்மளுக்கெல்லாம் மானம் இல்லாத மாதிரி. ஏன்னா பன்னாட பரதேசிகளா மானம்ன்றது என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவுத்து போட்டு ஆடுறது, ரெட்டை அர்த்தங்கள்ல பேசுறது, எங்க போனாலும் கூட்டுக்கிட்டு பசங்களோட சேர்ந்துக்கிட்டு காட்டுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ள இருந்து எங்கிட்ட சுத்திக்கிட்டு திரியிறது, உங்களால கேடு கெட்டு போய் ஏகப்பட்ட பேர் திரியிறாங்க. பள்ளி மாணவர்கள்ல இருந்து கல்லூரி மாணவர்கள்ல இருந்து எல்லாமே கேடு கெட்டு திரியிறாங்க. இந்த மான நஷ்ட வழக்கை நாங்க போட்டோம்னு வச்சுக்க, நாங்கன்றது நான் யூடியூபரா சொல்லலை, நான் ஒரு வியூவரா சொல்றேன். பெண் பிள்ளைகள் இன்னைக்கு வெளியில தைரியமா நடமாட முடியல. உண்மையிலே சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்கள் மான நஷ்ட வழக்கு போடணும். எதுக்காக அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் ஒரு பையனோ இல்லை ஒரு பெண்ணோ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு முழு காரணம் உங்களை மாதிரி யூடியூபர்ஸ். அதாவது செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திறமைகளை கொண்டு போய் சேர்க்கிறது, இதெல்லாம் தவிர இந்த கவர்ச்சியையும் காமத்தையும் இரட்டையர்த்தை வச வசனங்களையும் கொண்டு போய் சேர்க்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஆட்கள் தான். சொல்லப்போனால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு குரூப் இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த வீட்டில இருந்து அந்த வீட்டுக்கு ஒரு பத்து பேர் போறது, அந்த பத்து பேர் அந்த வீட்டுல இருந்து அப்புறம் இன்னொரு வீட்டுக்கு பத்து பேர் ஷிஃப்ட் ஆகுறது, அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்து மீட்டிங் போட்டு அங்கே ஒரு வீடியோ கிரியேட் பண்றது, அதுக்கப்புறம் ஏதாவது விசேஷம்னு வச்சா இந்த எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னமோ ஊர் உலகத்துல யாருமே விசேஷம் வைக்காத மாதிரி இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நியாயம் வாசிக்கிறது, இந்த மாதிரியான குரூப்ஸ் இருக்குங்க பார்த்தீங்களா. இதுகளை ஃபுல்லா பிடிச்சி எல்லாரு மேலேயுமே மான நஷ்ட வழக்கு போடணும். மானம் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்குது, ஆனா உங்களுக்கு கண்டிப்பா இல்லை. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா மானமே கிடையாது. எவ்வளவு ஒருத்தி மானம்ன்ற ஒண்ணு இருந்ததுன்னா யூடியூப்ல உங்களுடைய வீடியோக்களை நீங்களே உட்காந்து திரும்பி பாருங்கடி. அவ்வளவும் மானக்கேடான வீடியோக்கள். இதுல மான நஷ்ட வழக்கு யார் மேல யார் போடுறது? மூடிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு போறா பசங்க கூட பரவாயில்லன்னு நினைச்சுக்கிறேன். ஏகப்பட்ட பெண்களுடைய இன்னைக்கு இருக்கிற மன வருத்தம் என்ன தெரியுமா? அவங்க வந்து எவ்வளவோ நேர்மையா உழைச்சுமே அவங்களால முன்னேற முடியல. முன்னேறதுக்காக முயற்சி தான் பண்ண முடியுது அவங்களால. ஆனா நீங்க வந்து இந்த மூணு நாலு வருஷம் அதிகபட்சம் போன இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள கார் வாங்குறேன், வீடு வாங்குறேன், கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு ரவுண்ட் அடிக்கிறது, இங்கிட்டு கேட்டா இங்கிட்ட அண்ணேன்னு ஒருத்தனை இது பண்றது, இங்கிட்டு கேட்டா இங்கிட்ட தம்பின்னு ஒருத்தனோட சுத்துறது, கெஸ்ட் வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு அவ வீட்டுல போய் அவகிட்ட ஒரு ஒரு நாள் சுத்துறது, அப்புறம் அவளை கூட்டிட்டு இன்னொருத்தி போய் சுத்துறது. இதுக்கே முதல்ல மானநஷ்ட வழக்கு பொதுமக்கள் போடணும். ஒவ்வொரு ஊர்லயும் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு இடமும் சேர்ந்து குழு குழுவா போய் இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போட்டு எல்லாருடைய மன உளைச்சலையும் அதிகமாக்கிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைகளை எங்களால் வளர்க்க முடியல, வீட்டுல பெண்களை பாதுகாக்க முடியல. இந்த மாதிரியான தவறுகள் செய்யற எல்லாரு மேலேயும் மானநஷ்ட வழக்கு போடணும். இவங்களுடைய யூடியூப் சேனலை தடை செய்யணும், பிளாக் செய்யணும். இனிமேல் இவங்க வந்து சேனலே ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு கட்டுப்பாடு விதிக்கணும்னு சொல்லிட்டு பொதுமக்களாகிய எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்த செய்யணும். கம்ப்ளைண்டா பதிவு பண்ணுனா தான் இதுகெல்லாம் அடங்கும். நல்லது செய்யறவனை பார்த்து நல்லது செய்யறதுக்கு பின்னாடி போற எவனுமே இல்லை. ஆனா கெட்டது செய்யறதை பார்த்து நான் பின்னாடி போறேன்னு சொல்லிட்டு போறதுக்கு ஒரு குரூப்பே இருக்காங்க. காந்தி இருந்தாரு, நேதாஜி இருந்தாரு, சுபாஷ் சந்திர போஸ் இருந்தாரு. இவங்க பின்னாடி எல்லாம் யாருமே போகிற மாதிரி தெரியல.
விவேக் சார் ஒரு படத்துல பாரதியார் போட்டோவை காமிச்சது யாருன்னு கேட்கும்போது இவரு கேட்டி குஞ்சுமோன் அப்படின்னு ஒருத்தன். என்னது குஞ்சுமோன் கூட இங்க வந்தாருன்னு பார்த்தா, அதாவது இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் அப்படிதான் இருக்காங்க. வீரத்தோட போர் புரிந்து எவ்வளவோ விஷயங்களை செஞ்ச ஆஹ் அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஆனா இந்த யூடியூப்ல வீடியோ போடுறதுகளை ஐயோ கொஞ்சுறாங்க. ஆணும் சரி பொண்ணும் சரி, அக்கானதுக தங்கச்சினதுக அண்ணேனதுக தம்பினதுக, மானங்கட்ட கழுதுக. ஒரு நல்வழிப்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டா அந்த வீடியோக்குள்ள உள்ள வந்துகிட்டு எங்க அக்காவை நீ தப்பா பேசுறியா, என் தங்கச்சியை நீ தப்பா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மூணு பேர் விளக்கு பிடிக்க வராங்க. இன்னைக்கு இருக்கிற நிறைய பெண்கள் வந்து யூடியூப்ல வீடியோ போட்டா வருமானம் வரும் அப்படின்ற எண்ணத்துல உள்ள வந்ததுக்கு முழு காரணம் இந்த மாதிரியான யூடியூபர்ஸ் தான். அது குறிப்பிட்ட யார் யார் பேருன்றது எல்லாருக்குமே தெரியும். மொத்தம் விரல் விட்டு என்னன்னா ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அந்த ஆணும் சரி பொண்ணும் சரி சேம் ஈக்குவலா இருக்காங்க. அந்த ஐம்பது பேரையும் பிடிச்சி அடிச்சு விட்டோம்னா அடுத்து நம்ம தலைமுறைகள் வந்து கொஞ்சம் திருந்தும். சின்ன பசங்க கூட இன்னைக்கு ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போய் உட்கார வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? நாட்டை ஒண்ணுமில்லாம ஆக்கி போட்டு மான நஷ்ட வழக்கு போடுறாங்களா? மான நஷ்ட வழக்கு போடுங்கடா, எவனாவது ஒருத்தன் மானம் இருக்கவே திருப்பியும் கேஸ் போடுறானா இல்லையான்னு பார்ப்போம்டா. ஆனா கண்டிப்பா எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நான்லாம் கொண்டு போய் நானே கேஸ் கொடுத்துருவேன். அதாவது இங்க வந்து யாரு இதை முன்னெடுத்து நடத்தணும்னா ஒண்ணு அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இங்க இருக்க நீதிபதிகள் அவங்களுக்கு தெரியணும், பாலியல் குற்றங்கள் இன்னைக்கு அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் பாலியல் குற்றங்கள். இப்ப எங்க பார்த்தாலும் பாலியல் குற்றங்கள். இங்க கை வச்சுட்டான், அங்க தொட்டுட்டான், சின்ன பிள்ளைய ரேப் பண்ணிட்டான், கெடுத்துட்டான், பக்கத்து வீட்டுல புகுந்து ஒரு பொண்ணை மானபங்கப்படுத்திட்டான். நம்ம கேட்காத வார்த்தைகள்லாம் இப்போ ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப கேட்கிறோம். திரை, அதாவது சினிமால பார்க்க முடியாத ஒரு சினிமாவுக்கு கூட கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஆனா இந்த யூடியூப்ல கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கான்றதை யாருக்கும் தெரியல. இஷ்டத்துக்கு வீடியோ போடுதுங்க, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து லிப்கிஸ் அடிச்சு அதை சின்ன பசங்க பார்ப்பாங்க, பெரியார் பார்ப்பாங்க, வயசானவங்க பார்ப்பாங்க. இன்னைக்கு நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கு மூல காரணமே இந்த மாதிரியான யூடியூபர்ஸ் தான். இவங்க மேல வந்து நீதிபதிகள் கண்டிப்பான முறையில கண்டனம் தெரிவிச்சு இவங்களுடைய சேனல்களை முடக்கிறதுக்கும் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஒரு அத்தாரிட்டி பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். நீதிபதிகள் இதை வந்து முன்னெடுத்து பேசணும் முதல்ல. ஏன்னா இன்னைக்கு பள்ளி குழந்தைகள்ல இருந்து கல்லூரி படிக்கிற பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் எல்லாருக்குமே சேர்த்தே நான் சொல்றேன், அவங்களுடைய வழித்தடம் மாறுறதுக்கு முழு காரணம் இவங்க தான். இவங்களே இவ்வளவு தைரியமா நாங்க மான நஷ்ட வழக்கு போடுவோம்னு சொல்லும் போது நம்மளுக்கெல்லாம் மானம்ன்றது இல்லையா?
ஏன் நம்மளுடைய பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மளுக்கும் மானம் இருக்குது அப்படின்னா நம்மளும் மான நஷ்ட வழக்கு போடணும். ஒவ்வொருத்தரும் போடணும். அவங்க அந்த பக்கம் மான நஷ்ட வழக்கு போட்டுட்டு நம்ம இந்த பக்கம் மான நஷ்ட வழக்கு போடுவோம். சப்போஸ் யூடியூப் சேனல்ஸ் மேல இவங்க மான நஷ்ட வழக்கு போடுற மாதிரி இருந்ததுன்னா என்னால் முடியும்னா நான் ஒரு வக்கீல் வச்சு என்னால் முடிஞ்ச பதிவுகளை கண்டிப்பாக நான் பதிவு செய்வேன். இதை இந்த யூடியூப் மூலமாக நான் சொல்கிறேன், விளையாட்டாக கிடையாது. எதுக்காக நீங்கள் பதிவீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க, நான் அதுக்கும் பதில் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் கெட்டு போகிறதுக்கு மூல காரணம் என்னன்றதை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அதில் போடுற இன்ஸ்டாகிராம் வீடியோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோஸு, இந்த மாதிரியான சேனல்ஸ் இருக்குது. இவங்களில் யார் தவறான வார்த்தைகள், இரட்டை அர்த்த வார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்களை பேசி காமத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி அந்த சேனல்ஸை நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி எல்லா சேனல்ஸ் மேலேயும் ஒரு மானநஷ்ட வழக்கு கண்டிப்பாக போடணும். இனிமேல் இந்த மாதிரியான சேனலை உருவாக்கவோ நடத்தவோ யாரும் கூடாதுன்ற ஒரு இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி சேனல்ஸ் இனிமேல் நடத்தக்கூடாது, உருவாக்கக்கூடாதுன்ற ஒரு பதிவை நம்ம பதிவு செஞ்சே ஆகணும். இங்கே ஒரு குழந்தை தவறு செய்யுது அப்படின்னா அப்பா அம்மா மேலே ஒரு தவறு இருக்குன்னு அர்த்தம். ஒரு பையன் தவறு செய்யறான்னா அவங்க அப்பா அம்மா மேலே தவறு இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜை தாண்டி இன்னைக்கு ஒரு பையனோ பொண்ணோ தவறு செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த சமூகம் தான் காரணம். ஏன்னா அம்மாவோ அப்பாவோ கூடவே இருக்க முடியாது, ஆசிரியர்களும் கூடவே இருக்க முடியாது. என்னதான் நல்லது சொல்லி கொடுத்தாலும் கெட்டது இதுதான் குறிப்பிட்டு நம்ம சொன்னாலுமே அவங்க முழு நேரம் அவங்க கையில ஒட்டி இருக்கிற ஒரு குட்டிச்சாத்தான் இந்த செல்போன். இந்த செல்போன்ல அவங்க யார் அதிகமா பாக்குறாங்களோ அவங்களுடைய பின்பகுதியில நம்ம நடவடிக்கையை தொடரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பின்னாடியே போயிடுறாங்க. அவங்கள வந்து நம்மளுடைய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ரோலா கருதுறாங்க. ஒரு காலத்துல அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சா அப்பாவை மட்டும்தான் நம்மளுடைய ரோல் மாடலா நினைப்போம். அம்மா கஷ்டப்பட்டதானா அம்மாவை ரோல் மாடலா நினைப்போம். இப்ப அதெல்லாம் மாறி ஒரு புரட்சியே நடந்துகிட்டு இருக்கு. என்ன புரட்சினா வெக்கங்கெட்ட புரட்சி. பொணத்துக்கு மாறாத கழுதையை பின்னாடி அப்படியே பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தடை பண்ணணும். இதெல்லாம் வந்து குறையணும் அப்படின்னா இது மக்களாகிய நீங்க மனசு வச்சா மட்டும்தான் முடியும். மக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும். எங்கேயோ ஏதோ ஒண்ணு எப்பயோ எப்பயோ எப்படியோ அப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடுறீங்க பார்த்தீங்களா, அது எங்க வந்து முட்டும்? கடைசியில உங்க வீட்டு வாசல்ல வந்து முட்டும். எதிர்த்த வீட்டுல ஒரு விஷயம் தவறா நடக்குது அப்படின்னா அந்த தவறை பார்க்கும் பொழுது நம்மளும் போய் அங்க நின்று என்னப்பா இது, ஏன் இப்படி தப்பா பண்றீங்க அப்படின்றத கேட்கணும். அவன் வீட்டு வாசல்ல தானே அது நடக்குதுன்னு சொல்லி விட்டீங்கன்னா நாளைக்கு அதை இங்க கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல வச்சு நடத்துவான். செல்போன்ல எங்கேயோ யாரோ என்னமோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நானும் சும்மா இருந்தோம்னா இந்த செல்போன் மூலமா பார்க்கிற நம்ம வீட்டு குழந்தைகளும் அதே தவறை செய்யும், கண்டிப்பா செய்யும். ஸோ நான் சொல்றதுல அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சமாவது முழிச்சுக்கோங்க.
குழந்தைகளை கொஞ்சம் கண்காணிப்பா வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நம்மால முடிஞ்சது, என்னால சொல்ல முடிஞ்சது அது ஒண்ணுதான். ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பெண்கள் யாரா இருந்தாலும் சரி, தவறான விஷயங்களுக்கு பின்னாடி போகாதீங்க. தவறான விஷயங்கள் வந்தா அப்படியே அதை பிளாக் பண்ணிடுங்க. முடியும் போது அதை எதிர்த்து போராடுற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பா போராடுங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான இப்படி ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்க எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்துக்க முடியும்னு எனக்கு தெரியல. சின்ன சின்ன நண்டா சுண்டான்லாம் நீங்க தவறான வார்த்தைகளை அசால்ட்டா பேசுறாங்க. நீங்க கேட்டிருப்பீங்க, ரோட்ல போகும்போது, ஸ்கூல் விட்டு போகும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸ்கூல் பசங்களாம் நீங்க எவ்வளவு தவறான பாதையில போயிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் வைக்கிறது, இங்கே ஒன்று வைக்கிறது, இங்கிட்டு உள்ள ஒன்று வச்சுக்கிறது, அந்த இப்படி வெட்டி இப்படி வெட்டி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அந்த யூடியூபர்ஸ் பண்ற வேலை. எதை தூக்கி விடணும்னு இல்லாமல் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. தவறான சேனல்களையும் தவறான சேனல்களை வழிநடத்தக்கூடிய ஆட்களையும் அதில் பேட்டி கொடுக்குற ஆட்களையும் தவறாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே ஒரு மான நஷ்ட வழக்கு போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அரசாங்கமோ இல்லை நீதிபதிகளோ வெளியிட்டால் மட்டும்தான் இவங்கள மாதிரி ஆட்கள் அடங்குவாங்க. இல்லாட்டி இவங்க நம்ம கிட்ட மான நஷ்ட வழக்கு போட்டு நம்மகிட்ட காசு கொடுங்கிறதுக்கு பாக்குறாங்க. முழிச்சுக்கோங்க.